கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மக்களை முட்டாளாக்கலை, முட்டாளாகக்கூடிய மக்கள் அந்த படைப்புகளை பார்க்குறாங்க. முதல்ல நீங்கள் இப்படி உல்டாவாக பார்க்கணும். படைப்பாளிகள் பொறுப்பாளிகள் கிடையாது. அவன் வயிற்று பசிக்காக ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போகிறான், அவன் தேவைக்காக ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போகிறான். விபச்சாரம் குலத்தொழிலாகவே ஒரு காலத்தில் இருந்துருக்குது, செஞ்சுன்னுக்கிறாங்கன்னா அங்கே போகிறவன் யார் போகிறான்னா காமுகன் மட்டும்தான் போகிறான், இல்லை தேவை உள்ளவன் மட்டும்தான் போகிறான். அதனால் விபச்சாரி பொறுப்பாக முடியாது. விபச்சாரி இல்லைனாக்கா காமுகன் இல்லைன்னா விபச்சாரி உருவாக்குவாங்க. ஆண்கள்லாம் சேர்ந்து அங்கங்கே விபச்சாரம் செய்யறதுக்கான ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி அங்கே பெண்களை, பல நாட்டு பெண்களை எடுத்து வந்து வச்சு வியாபாரம் பண்ணினுக்கிறான் இன்ன வரைக்கும். இன்னும் பெண்கள்லாம் சேர்ந்து ஆண்களை விபச்சாரம் ஆக்கி வியாபாரம் பண்ணுற முற்பட கூட இல்லை. இதை பேசினா பெண்களை கோவப்படுறாங்க, நாங்கள்லாம் நல்லவங்க அப்படின்ற மாதிரி. சிவயோகி பெண்களுக்கு எதிரானவர் அப்படின்னு வர சொல்லலாம் செய்வாங்க. பாருங்கள், கேள்வி என்ன அப்படின்னா படைப்பாளிகள் வந்து கடவுளை வந்து அசிங்கமாக செஞ்சு தவறுதலாக உங்களுக்கு புகட்டப்படுறாங்க. ஆங்கில படம், ஹிந்தி படம், தெலுங்கு படம், மலையாள படம்லாம் இல்லை. கடவுள் பற்றின தவறான கருத்துக்களை அல்லது கடவுளின் பேரால் படைப்புகளை அசிங்கமாக செஞ்சு மக்களை முட்டாளாக்குறாங்க. முட்டாளாகக்கூடிய மக்கள் மட்டும்தான் முட்டாளாகிறாங்க. எந்த மதத்திலையும் தெளிவான மனிதர்கள் உண்டாகுறாங்க. எப்படி சாத்தியமாகுது? எந்த மதத்திலையுமே தெளிவான மனிதர்கள், நல்ல மனிதர்கள், மதம் கடக்கக்கூடிய மனிதர்கள் நான் பார்க்குறேன். எல்லா மதத்துலேயும் என்னை சார்ந்து என்னாண்ட வராங்க. மதம் கடந்த சிந்தனையோடு என்னை கூட பழகுறாங்க, ஜாதி கடந்த சிந்தனையோடு என்னை கூட பழகுறாங்க. அப்போ பிரச்சனை வந்து படைப்பாளிகளோ புக்கோ கிடையாது. நீங்கள் ஒரு புத்தகத்தை நீங்கள் பெருசாக சுமத்துனுக்கிறீங்கன்னா உங்கள் சுய அறிவு இல்லைன்னான்றதுனால தான் அது மாதிரி செஞ்சுருக்கிறீங்க. ஏதோ ஒரு படைப்பாளி நீங்கள் தலைமையில வச்சுக்கிறீங்க. அந்த மகான்களை, அந்த படைப்பாளிகளை நான் என்ன மாதிரி ஆளுங்க அசிங்கமாக சொன்னாக்கா என்னை சிறைச்சாலைக்கு தான் அனுப்புறீங்க. நான் அதை வந்து விளம்பரம் தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் வலி இருக்குது எனக்கு, வலிக்காமலாம் இல்லை. வலியோடு விளம்பரம் ஆகிக்கிறேன், அவ்வளோதான். வலியோடவும் ரணத்தோடும் விளம்பரம் ஆகிக்கிறேன், விளம்பரம் ஆகிருக்கிறேன். ஆனால் வலியும் ரணமும் இருக்குது, அது பாதிப்பும் உள்ளே இருக்குது. அதனால தான் நான் மதங்களை இப்போ பேர் சொல்லாமல் பேசுகிறேன். காரணம், நான் வந்து ரொம்ப குறைந்த சப்ஸ்கிரைபரோடு இருக்கும்போது எனக்கு பிரச்சனை இல்லை. பார்வையாளர்கள் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் நான் சுதந்திரமாக பேசியிருந்தேன். பார்வையாளர்கள் அதிகமாகும் போது என்னுடைய சுதந்திரமான பேச்சு கட்டாகுது, குறையுது. அப்போது நான் பெருசாக ஆகும்போது இந்த படைப்பாளி சரியாக இருந்தாலும் கூட படைப்பாளிகளை நேசிக்கிறவர்கள் கம்மியாக தாங்கிறாங்க, உண்மையை படைக்கிறாங்க அப்படின்னும் போது. ஸோ இப்போ நான் உண்மையை சொல்கிற ஒரு படைப்பாளி வாரம் வாரம் சத்சங்கத்தை வந்து உட்காந்துன்னு இதுதான் பிரச்சனை, இதுதான் உங்கள் கேள்விக்கான தீர்வு, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இப்படி தான் அணுகணும், இங்கே நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, இப்படி பண்ணால் சரியாயிடும்னு சொல்கிறேன்.
satsang மட்டும் இல்லாமல் நீ உங்ககிட்ட என்ன விசேஷம் இருக்குதுன்னு உபதேசம்னு ஒன்று சொல்கிறேன். இதை மட்டும் இல்லாமல் 40 days course ஒன்று போட்டு கூப்பிட்டு உட்கார வச்சின்னு உங்களை கூட நடந்து பேசி பாடி என்னால் முடிந்த அளவுக்கு என் கருத்து சித்தாந்தங்களை உங்களுக்கு சொல்லி புரிய வச்சு கொண்டாட்டமாக இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறேன். அது எல்லோரும் வராங்களான்னா ஏன் வரல? எல்லாருக்கும் எல்லாம் தேவைப்படுறது இல்லை. ஸோ ஒரு படைப்பாளி அசிங்கமாக பேசினாலும் நான் நரகத்தில் இருக்கிறவன் அந்த படைப்புகளை நேசிக்கிறான். இப்போது தூத்துக்குடி கொத்தனார்னு ஒரு பாட்டு நிறைய பேர் ஏன் பார்க்குறாங்க? அப்போ வந்து அந்த படைப்பு, அந்த பாட்டு எழுதின படைப்பாளிக்கே ஏதோ ஒன்று ஆகுது, அவருக்கு அதில் ஒரு கிக்காக வர்றாரு. அவர் அடுத்தடுத்து என்ன பண்ணுவார்? அந்த மாதிரி தான் படைப்பார், தப்பு இல்லை. இப்போ நான் ஒரு படைப்பாளி, நான் பேசுகிறேன், என்னை வந்து குற்றம்னு நான் சொன்ன நிறுத்திட்டாலும் நிறுத்தினா இல்லை, மாற்றி பேசுகிறேன், அவ்வளவுதான். மதம் தப்பு தான். நீங்கள் என்னை தூக்கில் போட்டால் கூட மதம் தப்பு தான், கடவுள் ஒன்று தான், ஜாதி மதம் இல்லை, ஜாதி மதம்லாம் இல்லை, வானாலாம் கிடையாது, இல்லவே இல்லை. இது இல்லாதது நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க. நீங்கள் மனசில் சுமக்கிறது மட்டும்தான் ஜாதி மதம்லாம். ஏற்றத்தாழ்வுகள் உங்கள் மனசில் மட்டும்தான் இருக்குது, உண்மையிலே இல்லை. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அன்றைக்கி இட்லியும் தோசையும் அங்கே ஹோட்டலில் இல்லைன்னாக்கா சாப்பிட முடியாது, பணம் வச்சுருந்தா சாப்பிட முடியாது. சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க, அப்போ தான் அது சாத்தியம். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள், புரியலனாலும் விட்டுருங்க, தப்பு கிடையாது. இப்போ பிரச்சனை படைப்பாளிக்கிட்ட இல்லை. படைப்பாளி இங்கே கடவுளை சித்தத்தினால் அவனுக்கு அவன் வைத்த கழுவிக்கிறதுக்கோ, அவனை பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்கோ, அவன் புகழ்னு சொல்கிறதுக்கோ, அவன் நான் தான் பெரிய ஞானின்னு சொல்லிக்கிறதுக்கோ, கோணின்னு சொல்லிக்கிறதுக்கோ, விசேஷமானு சொல்லிக்கிறதுக்காக படைக்கத்தான் செய்வான். நான் இல்லைன்னா நான் இஷ்டத்துக்கு எதனா பேச தான் செய்வேன். நான் தான் சொல்லுங்கிறேன், நீ பொறுப்போடவும் நீ புரிந்து கொண்டவனாகவும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாத என் சேனலை. கேள்வி இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணு, இல்லை பண்ணுவேனா. நான் கடவுள் ஒன்று, மதம் தேவையில்லை, மேலே போட்டு வச்சுக்கிறேன், மதம் தேவையில்லை, மனிதம் தான் இங்கே விசேஷமானதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ படைப்பாளி எப்படி குற்றவாளி ஆக முடியும்? என்ன சார்ந்து நிறைய சேனலில் நிறைய பேர் ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஆரம்பித்த சேனலை பற்றின என்கிட்ட ஒரு லிங்க்கோ லீடோ இது மாதிரி உங்களுக்கான புது சேனல் ஒருத்தர் ஆரம்பிச்சுக்கிறாரு, உங்களை பாராட்டுறாருன்னு சொன்னவன் ரொம்ப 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 சொற்பம், இல்லவே கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். யாரோ ஒரு சேனல் ரெண்டு சேனல் தான் சொன்னாங்க. ஆனால் என்னை பற்றி எதிராக பேசுகிறாங்கன்னு சொன்னவொன்னே நிறைய பேர் அந்த வீடியோ லிங்கே அமுத்தி எனக்கு அனுப்பிச்சிக்கிறாங்க, ஐயா உங்களை எதிராக பேசுகிறாங்க அப்படின்ட்டு. பாசிட்டிவாக பேசின எத்தனை மனிதர்கள் இருந்தாங்க, அவங்கள பற்றி எனக்கு ஒரு தகவல் கூட சொல்ல. அந்த உங்களை பற்றி நீ இவ்வளோ சிறப்பாக ஒருத்தர் நீங்கள் பேசுனதை கட் பண்ணி போட்டுக்கிறாரு, உங்களுக்காக ஒருத்தர் பாட்டு போடுறாரு, உங்களை புகழ்ந்து ஒருத்தர் பாட்டு எழுதுகிறாரு, உங்களை புகழ்ந்து பாட்டு பேசுகிறாருன்னு சொன்னவன் இல்லவே இல்லை என்கிட்ட. ஆனால் என்னை இகழ்ந்து பேசுனா உடனே சொல்கிறாங்க. அதுக்காக என்கிட்டயே எந்த ஒரு நண்பர் வெளியே போயிடலாம், சீக்கிரட் வெளியே தெரியாது, அவரே கூட அவரே அவர் பேரை சொல்லாமல் எனக்காக பாசிட்டிவாக செஞ்சுக்கிறாரு. நீங்கள் அதை நெகட்டிவ்னு நினச்சிக்கிறீங்க. எனக்காக அவர் போராடுறாரு, என்னை வளர்க்கணும், என்னை பெரிய ஆளாக்கணும், எப்படின்னா இந்த சமூகத்துக்கு நான் கொண்டு போனோம் அப்படின்னா சிவயோகியை அசிங்கப்படுத்தணும். அப்போ தான் இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. அதுக்காகவே செஞ்சுன்னுக்கிறாரு. அசிங்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல், நான் பேர் கூட சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் ஒரு சேனலுக்கு பேர் ஞாபகத்து உங்களுக்குள்ளே ஓடும். ஏன் அவ்வளோ தூரம் சிறப்பாக செய்கிறார் ஒரு வேலையை. நீங்கள் நினச்சிக்கிறீங்க அவர் தப்புன்ட்டு. அங்கே போய் கமாண்டெல்லாம் பார்த்து வயிறேறீங்க. எவ்வளோ நல்ல சேனல் இருக்குது, அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணவே இல்லை, பார்க்கல. அங்கே எவ்வளோ கமாண்டுங்கெல்லாம் எழுதிறாங்க, அங்கே போய் நீங்கள் போய் என்ன பண்ண, அந்த கமாண்டுங்கெல்லாம் எதிர்வினை ஆற்றவே இல்லை. ஆனால் இந்த சேனலுக்கு போய் நீங்கள் ஏன் எதிர்வினைலாம் ஆட்டுறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு அசிங்கமாக பேசுகிறவங்களாம் பிடிச்சிருக்குது. அதை புரிஞ்சுனா என்னுடைய நண்பர் யாரோ எனக்கு வேண்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதர் எனக்கு நெகட்டிவாக பேசுகிறார். அவர் அங்கே அழகாக சொல்கிறார், ஐயா குடிப்பார் என்ன. அவருக்கு தெரியாதா என்ன நான் ஜாக் டேனியலோட ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் தெரியாதா என்ன? அப்புறமா ஏன் சொல்கிறாரு ஐயா சுருட்டு சுருட்டு பிடிப்பார்னு ஏன் சொல்கிறாரு? நான் பிடிப்பேன் நானே சொல்லியா என்ன? ஐயா பெண்களோட டான்ஸ் ஆடுவார்னு நான் சொல்லியா என்ன? அவர் ஏன் சொல்கிறாரு? அப்போ தெரியாதே சொல்கிறாரு. என்ன பண்ணுறாருன்னா, அப்படி ஒன்று போட்டால் நீங்கள் போய் பார்ப்பீங்க. கூட ஒரு சினிமா விட்டு ஒரு ரெண்டு வெட்டி போட்டால் சந்தோஷமாக பார்ப்பீங்க. உண்மையை தானே சொல்கிறாரு, வந்து பொய் சொன்னார். சிவயோகி செக்ஸ் யோகி செக்ஸ் பேசுகிறாரு. ஆமாம், செக்ஸ் பேசுகிறேன் தானே. காமத்தை கடக்கவா அடக்கவா வீடியோ தான் நிறைய போய்க்குது. நீங்கள் போய் சத்து சேனலில் போய் பாருங்கள். முதல் முதல்ல எது நிறைய இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நினைத்ததை அடையும் ரகசியம் தான் ரொம்ப வியூ போயிருந்தது. அதையும் தாண்டி போயிடுச்சு. கள்ளக்காதல் இதெல்லாம் செக்ஸ் பேசுனது தானே. அப்போ என்னுடைய நண்பர் யாரோ ஒருத்தர், என்னை வேண்டப்பட்ட ஒரு மனிதன், என்னை நேசிக்கிறவன், அந்த பக்கம் போய் நின்று சொன்ன உடனே நீங்களாம் அதை போய் பார்க்குறீங்க. அப்போ எது விளம்பரமாகுது, எது விளம்பரமாகல, ஏன் அப்படி விளம்பரமாகுது பார்த்து வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் திரும்ப கேள்வி கேளுங்களேன். அந்த கேள்வி இப்போ திரும்ப வேறு மாதிரி இருக்கும். இப்போ கேட்டிங்கன்னா அந்த கேள்வியை
கடவுளை உணராமல் திரைப்பட
படைப்பாளிங்கெல்லாம் வந்து இந்த மக்கள்லாம் ஏன் அதை பார்க்குறாங்க, அவங்களுக்கு தண்டனை உண்டா?
கடவுளை.
கிடையாது. கடவுளை விளம்பரப்படுத்துறதுக்காக நெகட்டிவாக பேசுகிறாரு. அப்போ தான் நீங்கள் உண்மையான கடவுளை தேடுவீங்க. கடவுள் ஒரு கொடும் பாவி, அவன் ஒரு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கடவுளே கடவுள் எப்படி இருக்குதுன்னுவேன். கடவுள் ஒரு அற்புதமானவர், விசேஷமானவர், உன்னை என்னை பட்சர்னா என்ன பண்ணுவேன்? ரொம்ப சாதாரணமாக கந்து போயிடுவேன். இப்போ அந்த படைப்பாளிங்கெல்லாம் கடவுளுக்கு வேண்டப்பட்டவங்களா இல்லையா? கடவுளுக்கு வேண்டப்பட்டவங்க யார் அப்படின்னு கேட்டால் கடவுளை மறுப்பாளர்கள் தான். அதனால தான் நீ என்ன ஆகுற, நீ பேசுகிற. கடவுள் இருக்குதுன்னு சொல்லும்போது நிறைய பேசினே பாரு. கடவுள் இல்லைன்ற உன்னை பார்த்து என்ன பண்ண பாரு, அவன் பேர்லாம் உனக்கு தெரியும். கடவுள் இல்லைன்னு நான் வச்சுக்கேன், கடவுள் இருக்குதுன்ற பேர் நீ வச்சு ஞாபகம் வச்சுக்கிறியா பாரு? வச்சுக்க மாட்டேன். ஏன்? உனக்கு தேவையில்லை. சரி, உங்களுக்கு தேவையில்லை. எப்போதும் உங்களுக்கு கண்ணெல்லாம் எங்கே தான் இருக்குதுன்னா தவறு மேலே தான் இருக்குது. தவறாக சொல்கிறது மாதிரி தான். அதனால் கடவுள் நேசிக்கிறார் யாரை? தவறு. நான் கூட அப்படி தான். எனக்கு நெகட்டிவாக வீடியோ போடுறவங்க தான் எனக்கு பெரிய ஆளுங்க. அங்கே தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, 1000 வியூ வரும். நீங்கள் எனக்கு பாசிட்டிவாக போடுங்களேன், 500 தாண்டா இது.
இப்போ கூட போங்க, சிவயோகி மாதிரி ஒரு மட்டமான நாய் ஒன்று இல்லை அப்படின்னு ஒரு படைப்பு, ஒரு பாட்டு ஒன்று எழுதி போட்டு பாருங்கள். நிறைய விளம்பரம் வரலன்னா என்ன கேளுங்க, ஐயா உங்களை பற்றி நான் அசிங்கமாக பேசினேன், நிறைய பேர் பார்க்குறாங்க, உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நல்லவன் அப்படின்னு சொன்னால் பார்க்கறதுக்கு ரொம்ப சொற்பம். அப்போ எனக்கு வேண்டப்பட்ட ஒரு மனிதன் என்ன ஆகிட்டுக்கிறான்? அப்போ கடவுளுக்கு வேண்டப்பட்ட மனிதன் எப்படி தான் படைப்பான்? கடவுளுக்கு எதிரான படைப்புகளை தான் படைப்பான். கடவுள் அவர் ஏன் என்ன பண்ணுவார்? அப்போ தண்டிப்பாரா, பாசிட்டிவாக பண்ணுவார், பாராட்டுவாரா? ஏன் பாராட்டுவார்? அவன் தான் கடவுளை எடுத்துன்னு போய் சேர்க்குறான், அவன் தான் உண்மையை எடுத்துன்னு போய் சேர்க்குறான். நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க தானே, அப்போ தானே ஆராய்ச்சி பண்ணீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போது கடவுள் போய் வேண்டுனீங்க, எல்லாம் கிடச்சிருவோம்னா போய் வேண்டுவீங்க, கிடைக்கும், இல்லை கிடைக்காது, திட்டுவீங்க தானே. அப்போ கிடைக்காதுன்னு சுயமுயற்சி செய்வீங்களா இல்லையா? இப்போ கடவுளை மறுத்துருவீங்களா என்ன? ஒருத்தர் சொல்லவே சொன்னார், நான் நித்யானந்த ஆசிரமத்துக்கு போனேன், அங்கே போனாக்கா ஒரு திருநீறு மேலே நெத்தியில் பூசுனீங்கன்னா உங்கள் விதி மாறிடும், விதி கோடுகள்லாம் மாறிடும்னாரு. மாறி தான் இங்கே வந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அது அது ஒரு அவர் இப்போ நித்யானந்தாவை பற்றின பாசிட்டிவாக நெகட்டிவாக? அது இங்கே விஷயம் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் கிடையாது. ஒரு படைப்பாளி ஏதோ ஒரு படைப்பை படைக்கிறான். ஹரிச்சந்திரன் கதையை வச்சுட்டு பொய் சொல்லக்கூடாதுன்னு கற்றுக்கணும் ஒருத்தன்னா, பொய் சொல்லி தான் பொழைக்கணும்னு கற்றுக்கணும்னு இருப்பான் தானே. நாடகமும் ஒன்று தான், ஹரிச்சந்திரன் தான். நீங்கள் ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து என்ன கற்றுக்கினீங்க? பொய் சொல்லலான்னா பொய் சொல்லக்கூடாதுன்னா சொல்லுங்களேன் யாருன்னா.
உண்மை பேசினா ஏகப்பட்ட கஷ்டம்.
பிரச்சனை கட்சி வரைக்கும் சுடுகாட்டில் கூட ஒரே பிரச்சனை தான், தாலி மின்னணுவான். எதுக்கு? அப்போ படைப்பாளிகள் கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஒரு படைப்பாளி படைக்கிறான், சரி தப்பெல்லாம் அங்கே இல்லை. தேவைப்பட்டவன் தேவைப்பட்டதை மட்டும் எடுத்துப்பான், தேவைப்படாதவன் தேவைப்படாத எடுத்துக்க மாட்டான். கடவுள் தண்டிக்கிறதெல்லாம் யாருமே இல்லை. அதுதான் இப்போ தானே முன்னாடி தானே பேசணும். எந்திரகதி தான் நம்புது, நன்மை தீமையெல்லாம் நம்புது. கடவுளுக்கு வந்து அவன் அவன் குற்றம் செய்கிறான்லாம் இல்லை, அவன் அவன் இஷ்டத்துக்கு போக்கு இங்கே விளையாடுங்கடா, நீங்களே உங்களை அடிச்சுன்னு சாவுங்கடான்ட்டார். அவருக்கு நம்மளை அழிக்கணும்னா வேற யாரெல்லாம் விட்டு அழிக்க மாட்டார். உன்னை அழிக்கிறதுக்கு வேற்று கிராமத்துலேருந்து கூட வர மாட்டான், உன் அண்ணன் தம்பியாக தான் இருப்பான். வேற்று ஆளாக வந்து உன்னை அழிச்சான் பாரு, உன் வாழ்க்கையில் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யார் பாரு, உன் துன்பங்களுக்கெல்லாம் காரணம் யார் பாரு, நீ டென்ஷனாக இருந்தெல்லாம் யாரால பாரு, உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததெல்லாம் யாரால பாரு, உன் பொண்டாட்டியெல்லாம் உன் புருஷனால தான் இருக்கும், உன் பிள்ளைங்களால தான் அது இருக்கும், உன் அண்ணன் தம்பியால் தான் உனக்கு பிரச்சனை வந்திருக்கும். புதுசாக வேறு யாருன்னா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுறதா ரொம்ப ரேரு, பக்கத்து வீட்டுக்காரனால தான் இருப்பான். மூணாவது வீட்டுக்காரனால உனக்கு சண்டையே இல்லை. எப்படி அது? உன் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட சண்டை வருது, பக்கத்து வீட்டுக்காரன்கிட்ட சண்டை வருது, மூணாவது ஆள்கிட்ட வரலையே. அப்போ பிரச்சனை உன்கிட்ட தான். அதனால் படைப்பாளிகள்லாம் தண்டிக்க மாட்டார் கடவுள், பாராட்டுவார், இன்னும் சிறப்பாக செய்வான். மதங்கள்லாம் இன்னும் அதிகமாக தான் வாழும். மதத்தை கடந்து வர்றவனுக்கு தான். அதனால தான் என்னுடைய வீடியோ ரொம்ப ஆபத்தானது, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
நான் ரொம்ப ஆபத்தானவன், உன்னை மாற்றிடுவேன். அம்மா உன் புரிதலோடு இந்த சமூகத்தில் வாழ முடியாது. என்னை சந்திச்சிட்டியானா உனக்கு ஏற்படுற புரிதல் உன்னோட இந்த சமூகத்தில் போய் உன்னால் வாழ முடியாது. உன் பொண்டாட்டியை பார்ப்ப, சி இவ்வளோ கேவலமாகறான், நடிகை தான். உடனே என்னை பார்ப்ப, நடிகை சொல்லிடுறாரு ஐயா நடிக்கணும், வேறு வழி இல்லைன்னு. ஏன்? உனக்கு புரியும், உனக்கு புரியும், புருஷனை புரியும், பொண்டாட்டியை புரியும், அண்ணன் புரியும், தம்பியை புரியும், உலகத்தை புரியும். ஓ, ஒரு பெரிய பொம்பளாட்டம் நடந்துனுக்குது, தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணிடுறீங்க, சிக்கிக்கினே தவிக்கணுன்ட்டு. கெட்டிக்காரனாக இருந்தால் என்னை நல்லா புரிஞ்சிச்சானா அந்த விளையாட்டு வந்து கணக்காக விளையாடிக்கினே சந்தோஷமாக இருப்பான். கெட்டிக்காரனால்னா துக்கப்பட்டுனே விளையாடுவான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நீ துக்கப்படாமல் இருக்கிறதுக்கு தான் நான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். அதனால் படைப்பாளிகளை குறை சொல்லாதீர்கள். அப்புறம் படைப்பாளிகளை சொல்ல, நீங்கள் மட்டும் ஞானிகளை கோணிகளெல்லாம் திட்டுறீங்களேன்னா நான் திட்டுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உன் மண்டியில் அவங்கெல்லாம் வச்சுக்கோன்னா நீ ஏறுறான்னு நான் சொல்லுவேன். என்ன திட்டுறதான் உனக்கு ஈஸி, ரொம்ப ஈஸி. எதிரான்னு கேட்டிங்கன்னா, சிவயோகி மாதிரி ஒரு மோசமானவன் இல்லை, அவன் ஒரு முல்லை மாதிரி, அவன் ஒரு திருடன், அவன் பாட்டு ஜாலியாக இருப்பான், குடிப்பான், சுருட்டு குடிப்பான், பொம்பளைங்களோட சுற்றுவான், கேடு கட்டவன், அசிங்கமானவன், வாழ தகுதியற்றவன் அப்படின்னு உனக்கு புரிஞ்சிச்சானா நீ சமூக விலங்குன்னு எனக்கு புரிஞ்சிடும். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை எனக்கு. அதனால் எந்த பாதிப்பும் இல்லவே இல்லை. எந்த பாதிப்புனா நேராக இருந்து என்னை அடிச்சியானா, வெட்டினேனா, குத்துனேனா, தூரத்துலேருந்து துப்பாக்கி எடுத்து சுட்டியானா தான் பிரச்சனை. அதர்வைஸ் என்னை பற்றி எது பேசினாலும் எனக்கு காது கேட்காது. ஏன்னா பாராட்டுறவங்களே நான் பாராட்டுறது இல்லைன்னா அப்போ எனக்கு யார் விளம்பரம் பத்துறாங்க? அப்போ கடவுளுக்கு யார் பெருசாக்குறாங்க? கடவுளுக்கு யார் பிடிக்கும்? நெகட்டிவ் பேசுறவங்க தான் பிடிக்கும். ஏன்? அவன் தான் ஒரு கதை கூட சொல்லுவாங்க, கிருஷ்ணனை வச்சிருந்து நீ எத்தனை போய் சாமி கும்பிட்றான், உன் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் நினைக்கிறான். எத்தனை போய் வீட்டில் வச்சுட்டு பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி பண்ணி பார்க்குறான், வரவே இல்லை, வாழ்க்கையில் அவன் முன்னேறவே இல்லை. இந்த பொம்மையை வச்சு ஒரு வேலைக்கு வந்து எடுத்து பரனில் விசிறி வச்சான். அப்புறமா சும்மானா எடுத்துன்னு வந்து ஊதி வச்சு கொளுத்தி வச்சா அந்த புகை அங்கே போகுது, வாழ்க்கையும் முன்னேறுது. அப்புறமா கிருஷ்ணன் பேசிக்கிறார் மேலே இருந்துன்னு, டேய் நீ கீழே வச்சு கும்பிடும்போது இவ்வளோ தூரம் உண்மையாக என்கிட்ட இல்லை, நான் இல்லைன்றது தான் நீ உறுதியாக இருந்த, இவன்லாம் இருந்து நம்ம என்ன பண்ண போகிறான்ட்டு இப்போ என்ன பண்ண, சொந்தமாக உழைக்க ஆரம்பிச்ச. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறது இல்லை, கடவுளை பாசிட்டிவாக சொல்லும்போது கடவுள் இருக்குதுன்னாக்கா ஏதோ குற்றம் போக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கடவுள் இருக்குதுன்னு சும்மா சொல்லக்கூடாது. அப்படி பண்ணி ஏதோ ஒன்று எடுத்து வந்து கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? கடவுள் இருக்குதுன்னா ஓகே. நான் சின்ன வயசில் அப்படிலாம் நினச்சிக்கிறேன், இப்படிலாம் பண்ணி ரோஸ் வர வைக்கணும். அம்மா பார்த்தா அது வராது. கிள்ளி ஏற்கனவே ஒழிச்சு வச்சிருந்து என்ன பண்ண நேத்திக்க டப்பாலேருந்து புறா பந்தது இல்லை, மெஜிஷியன்லாம் காமிச்சுங்கிறாங்க தானே, அது மெஜிஷியன் தானே. அவனை கடவுளை கண்டுபிடிச்சி கடவுள் புறா உள்ளே வச்சிருந்து கடவுள் செஞ்சு அமுச்சு விட்டாரா? மேஜிக் பண்ணுறாங்க, அப்படி தானே? உங்களுக்கு புரியணும், கடவுள் எந்த மேஜிக்கும் இல்லை, நானே ஒரு மேஜிக் தான். கண்ணு காது மூக்கோட வந்ததே ஒரு பெரிய அதிசயம்தான். நம்ம அதிசயத்தின் வெளிப்பாடு. இங்கே பிரமிக்கக்கூடிய ஒரு படைப்பாக என்னை படைச்சிருக்கிறாருன்னு புரிஞ்சிச்சானா இந்த ஜார்ஜில் வேலைக்கெல்லாம் போவே என்ன? போகமாட்டேன். ஆனால் அதெல்லாம் கடவுள் எப்படின்னாக்கா எவ்வளோ ஜாலியாக இருக்குது உனக்கு. அதனால் படைப்பாளிகள்லாம் வேணும், முட்டாள்தனமான படைப்புகள்லாம் வேணும் எனக்கு. அப்போ தான் நான் எடுத்து பேச முடியும். ஒரு பொட்டை இவ்வளோ பாட்டு எழுதிக்கிறான் வேலைக்கு ஆகாதுன்னு எப்போ சொல்ல முடியும்? எனக்கு பேசுறதுக்காக அவன் 6000 பாட்டு எழுதிக்கிறான்னா, நான் திட்டுறதுக்காகவும் நான் பேசுறதுக்காகவும் நான் அசிங்கப்படுத்துறதுக்காகவும் ஒருத்தன் 6000 பாட்டு எழுதிட்டு போய்க்கிறான். என்ன தப்பு? கொண்டாடுறதுக்கு மட்டும்தான் பாட்டு எழுதணுமா என்ன? கூப்பிட்டு வச்சு கும்மி அடிக்கிறதுக்கு பாட்டு எழுதக்கூடாதா? ஒப்பாரி பாட்டு எழுதலாமா எழுதக்கூடாதா? அப்புறமா என்ன தப்பான கலைஞர்கள் இருக்கக்கூடாதா என்ன? தப்பு சொல்கிற கலைஞர்கள் இருக்கக்கூடாதா என்ன? அண்மையில் ஒருத்தர் வந்தார், போன வாரத்தில் ஒருத்தர் கேள்வி கேட்டார், உடம்பை குப்பன்றான் ஒரு நாயின்னாரு. ஆமாம், பூனை தான் அது என்ன நான். அதெல்லாம் தேவைப்படுது தானே. இல்லைன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்குமா பாரு? எதுவுமே இல்லை நல்லா இருக்குமா பாரு? ஆளுக்கு ஒரு பந்து குத்துவோம்ல, அது பேர் ஃபுட்பாலாக? இது ஒரு பந்து எல்லோரும் சண்டை போட்டால் தான் என்ன? அது மாதிரி கடவுள் பற்றின தவறான விளம்பரங்களை அல்லது தவறான படைப்புகளை மக்கள் மத்தியில் எடுத்துன்னு போய் சேர்க்குறவன் தான் அறிவாளி. என்ன கேட்டால் மக்கள் தான் ஒன்று. தனி மனிதன் தானாகவே சிந்திக்கிறவன் அந்த மாதிரி படத்தை பார்த்துட்டு கிண்டல் பண்ணிட்டு போயினே இருக்கணும் தானே. கடவுள் இல்லைன்றானே, சாப்பிட்டா சிரிச்சுக்குதே எப்பட்றான்னு ஒருத்தன் கேள்வி கேட்கணும்ல. தன்னை நம்பாத ஒரு மனிதன் கடவுள் இல்லைன்னு தானே சொல்லுவான். தன்னை தெரியாத ஒரு மனிதன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறான், அவ்வளோதானே. இது ரொம்ப எளிமையானது. தன்னை தெரியாத, தன்னை புரிந்து கொள்ள முடியாத, தனக்குள் நடக்கிற அதிசயங்களை ஒத்துக்க முடியாத ஒரு மனிதன் கடவுள் இல்லைன்றான், அவ்வளோதான். அவனை முட்டாள்னு உங்களுக்கு சொல்ல தெரியல, இவ்வளோதான் விஷயம். பயப்படுறீங்க நீங்கள், கூட்டத்தை பார்த்து பயப்படுறீங்க, ஆளை பார்த்து பயப்படுறீங்க. நானும் தான். பேர் சொன்னால் தான் பிரச்சனை, ஆனால் நான் பயப்படுறது இல்லை. நிறைய பேர் பொய் சொல்லி திரியிறானுங்க, குடிக்கிறது இல்லைன்ட்டு ரகசியமாக குடிக்கிறானுங்க, பிடிக்கிறது இல்லைன்னு ரகசியமாக பிடிக்கிறானுங்க. ஆணோ பெண்ணையோ என் பாலிருப்பு இல்லை, பாலிருப்பு நமக்குள்ள இல்லை, நான் வந்து பால் சார்ந்து வாடுறதுன்னு பொய் சொல்கிறானுங்க. எல்லாம் முள்ள மாதிரி முச்ச வைக்க என்ன பண்ணுறாங்க அந்தரங்கத்தில்? நான் ஏன் அந்தரங்கத்தில் அப்படிலாம் செய்யணும்? ஆமாம், பகிரங்கமாகவே சொல்கிறேன், ஆமாம் கடவுள் தெரியும் எனக்கு, வாழ்க்கை நான் வாழ்ந்துனுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் என்ன பிரச்சனை? இதில் மூணாவது ஆள் ஒருத்தர் போய் பேசுகிறாருன்னா நல்லது தானே. இப்போ எனக்கு எதிரான சேனல்கள் தான் விளம்பரம் ஆகணும். அப்போ என்ன பண்ணோம்? ஒருத்தர் என்னை நல்லவன்னு சொன்னால் நிறைய பேர் பார்ப்பாங்களா? கெட்டவன் சொன்னால் நல்ல பேர் பார்ப்பாங்களா? உங்கள் மனசில் யார் பதிகிறாங்க? என்னை கெட்டவன் சொல்கிறவன் தானே பதிகிறாங்க. அப்போது அதே மாதிரி தான் கடவுளுக்கும். எனக்கு ஒன்றுன்னா கடவுளுக்கும் அதே தான். என்ன மாதிரி தான் கடவுளும். என்னடா நீ என்ன கடவுளும் ஒன்றா? ஆமாம், கடவுளோட படைப்பு பின்ன எப்படி தான் இருக்கும்? கடவுள் இனிக்கிறாரு, நான் இனிப்பேன். கடவுள் கசுகிறாரு, நான் கசப்பேன். கடவுள் இன்பம் துன்பம் இருந்து அற்று இருக்கிறாரு, நானும் இன்ப துன்பம் அற்று தான் இருப்பேன்.
அப்போ கடவுளுக்கு வலி துக்கம்லாம் வரும் வரும், அதான் துவைச்சிடுவார். நானும் அதே மாதிரி தான். அப்போ இதெல்லாம் அதுக்கு உண்டானா எதுவுமே இல்லாமல் இந்த துக்கத்துக்கெல்லாம் படக்கூடாதுன்றதுனால ஒரே ஐடியா என்னடான்னா, பொருளானா தானே எல்லாம் முடியும். அதனால் கடவுள் பொருள் இல்லாமல் இருக்கிறார், என்ன ஒரு பொருளாக்கிறார். எனக்கு புரிஞ்சிச்சு. இப்போ நான் எப்படி வாழலாம்? இந்த பொருளுக்கு எல்லா அவமானமும் மானமும் வரும், வெகுமதியும் அவமதியும் வரும். இந்த பொருளுக்கு வரும். பொருளற்ற ஒன்றுக்கு வருமா? வராது. நான் பொருளற்றவன் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா என்னை பற்றின படைப்புகள் பற்றி எனக்கு அக்கறை இல்லை. கடவுளுக்கும் அப்படிதான். அவரை பற்றின படைப்புகள் மேலே அவருக்கு படைப்பு இல்லை. நீ போய் கடவுள்கிட்ட போய் நீ கருணையாளவன், அம்மாவும் நீ தான், அப்பாவும் நீ தான், அன்பு மிகுந்த எல்லாமே நீ தான், ஒரே ஆளாக எப்படி இருக்க முடியும்? கடவுள் திட்டுவார். டேய், அம்மாவும் அப்பாவும் எப்படி இருக்க முடியும்? பாய்ச்சி இருந்துட்டு இருந்தாலும் என்ன அம்மான்றியான்னு கேட்பார். ஆமாம், நான் ஒரு ஆம்பளையா பொம்பளையா ரெண்டும் ஒன்றா எப்படி இருக்க முடியும்? நான் ரெண்டும் கிடையாதுன்னு சூன்யன்னு உனக்கு புரியாது, ஆனால் அப்படி பண்ணுவார். அதுக்காக உன்னை சாவடிக்காமல் இருப்பார். கடவுள் புரிஞ்சிச்சு ஒருத்தருக்கு மகான் மயிராயிட்டாருன்னு வச்சுக்கோ, சமாதியோ இல்லை இது காணாமையோ இல்லை இது ஏதோ ஒன்று ஆனார், இருக்கிறார் அவரு. ரூல்னா தான் போட்டு வச்சுக்கிறான் கடவுள் எல்லாருக்கும். ஒன்று தான். ஒரு நாள் நான் இந்த பொருளற்றவனா மாறிடுவேன். இந்த பொருள் ஒரு நாள் என்ன ஆகிடும்? பொருளற்றதான் வரும். அப்போ நான் எப்படி வாழ்கிறது? இன்ப துன்பம் இல்லாமல் வாழ்கிறது. அப்போ தேவைக்காக வாழ்கிறது, சந்தோஷமாக. இந்த படைப்புகள்லாம் எதுக்கு? என்னுடைய வீடியோவிலேயே நீங்கள் கட் பண்ணலாம். நான் அழகாக திருச்சிற்றம்பலத்தை சிறப்பாக சொன்னேன், அசிங்கமாக பேசாதீங்க அப்படின்ட்டு. இங்கேருந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இங்கேயே தான் இந்த மலை பேக்ரவுண்டாக வச்சு ஒரு பெரிய ஸ்டூல் தேக்க மலை செஞ்சு அது மேலே உட்காந்து வீடியோ அங்கே போய் கட் பண்ணான். திருச்சிற்றம்பலத்தை பண்ணுறாருன்னா உலகமே பார்த்துச்சே, இவர் யார்? இவர் திருச்சிற்றம்பலத்தை அசிங்கமாக சொன்னார் அவர் தானே அப்படின்றான். இப்போ கூட ஏன் அப்படிதான் விளம்பரம் ஆக முடியுது. உயர்வா சொன்னார்னா கேட்டிருப்பான். திருச்சிற்றம்பலத்தை சொன்னவர் யாருன்னு தெரியுமானா தெரியாது, திருச்சிற்றம்பலத்துக்கு பொருள் தெரியுமானா தெரியாது. ஆனால் திருச்சிற்றம்பலத்தை அசிங்கமாக சொன்னவர் யாருன்னா சிவயோகி. நீ வேணா இப்போ கூட கூகுளில் போய் திருச்சிற்றம்பலம்னு போடு, என் பேர் வரும். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்? இப்போ கடவுள் எனக்கு எந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணிக்கிறான். ஆனால் அது கொஞ்சம் வெளியே ஒரு 5 நாள் உள்ள போயிட்டு வெளியே வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி சந்தோஷமாக தான் இருந்தேன். அது பிடிக்காமல் போயிட்டு இவன் இதுக்கும் கொண்டாடுறானே இதையும் கொண்டாடுறானு வெறுப்பாகி போய் ஒன்று காலில் பேண்டவரை பற்றி நான் பேசிட்டேன்னு சொல்லி அதை போய் எவ்வளவோ பேசிக்கிறேன், ஏன் பேசலை? காலைல ஒருத்தன் பேண்டுக்கிறான், அவனு பேசிட்டோன்னே அவன் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போன வேலைக்கு ஆகலன்னொன்னே இவனுங்க 2 பேரும் சூடு கிடையாது, இவனுக்கு எல்லாரையும் சமாளிச்சிருவான்னு சொல்லிட்டு எவன் எவனை சொன்னால் உலகம் புதுசாக விளம்பரமாகுமோ எல்லாம் எதிர்ப்பானுங்களோ, யார் சொன்னால் அவன் சண்டைக்கு வருவானுங்களோ அவன் பேரில் போட்டு அந்த மட்டும் கட் பண்ணி போட்டான். அம்மா புரிஞ்சுக்கினாங்க, அடடே இருந்தாலும் கடவுள் நேசிக்கிறான், கடவுளுக்கு எதிரானவன் கிடையாது, மதத்துக்கு எதிரானவன். உடனே அதுவே அவங்க நிறைய பேசினாங்க, இவர் மதத்தை புரிஞ்சிக்காமல் பேசுகிறாரு, அவங்க மதத்தில் அவருக்கு முன்னாடி நிறுத்த மாட்டாங்க, இவர் ஜாதியில் மட்டமாக்குறதுனால அப்படின்ட்டாரு.
நான் சைவ அசைவமோ உயர்வு தாழ்வோ பொருளாதார விடுதலையோ ஜாதியோ இதெல்லாம் மனதினால் ஏற்படுற குப்பை அப்படின்னு சொல்கிற ஒரு படைப்பாளி. இந்த சமூகம் ஒத்துக்கிட்டோம், யார் ஒத்துக்கிறான்? சமூகத்தில் சிந்திக்கிறவன் தானே ஒத்துப்பான், சிந்திக்காதவன் ஒத்துக்க மாட்டான் தானே. அதனால் கடவுள் பற்றி எவ்வளவு அசிங்கமான புத்தகங்களோ பாடமோ படிப்பினையோ கார்ட்டூன் படமோ தெய்வ வழிபாடுன்ற பேரில் பொம்மையோ பல்லு பெருசாகிற மாதிரியோ கம்மியாகிற மாதிரியோ கல்லோ மண்ணோ ஏதோ மணியோ முத்தோ என் சொல்லி வச்சுறான் வெங்கலமோ எதுலையோ நீங்கள் சாமியை செஞ்சு கும்பிட்டுன்னு கடவுள் அதுதான் சொல்லி ஏமாந்தா பொறுப்பு உங்களுது தவிர படைச்சு வந்து கிடையாது. பொறுப்பு யாருதே? உங்களுது தான். ஒரு உடஞ்ச அம்மிக்கல் எடுத்துன்னு போய் கவுத்து எடுத்துன்னு போய் வச்சுட்டு அது லிங்கன்ட்டு பால் ஊற்றுனா நீயும் போய் ஊற்றுனா யார் தப்பு? உன் தப்பு. ஒரு வேப்ப மரத்துக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு உண்டி கட்டி அதில் ஒரு உண்டி போகிற உண்டியில் வாய் வச்சு போய் கட்டிட்டு வந்தேன், அதில் போய் 5 ரூபா 10 ரூபா போட்டது யார் தப்பு? உண்டி கட்டணும்னு அவன் உண்டி கட்டணும் ஒருத்தன் போடுறவன் 100 பேர் இல்லை, யார் தப்பு? 100 பேர்னா தப்புன்னு கூடாதுன்னு நினச்சிக்கிறீங்களா? அதனால் கடவுளின் பேரில் எந்த படைப்பு வந்தாலும் ரைட் ராங்லாம் இல்லை. படைப்பு ரைட்டாக ராங்கான்னு உனக்கு என்ன புரியுதுன்னு பாரு. உனக்கு சரின்னு புரிஞ்சா வச்சுக்கோ, தப்புன்னா விட்டுரு. உனக்கு சரின்னு புரிஞ்சா உன் அளவு அதான். வெள்ளத்தனை இது மலர் நீட்டம் மாந்திரத்தம். ஏன்னா இது வந்து ஒரு 70 நாள் வந்து எனக்கு ஸ்பெஷல் கோர்ஸ் நடத்தினார் கடவுள். ஏன்னா இது நரகமும் நான் இங்கே தான் வச்சுக்கிறேன், உன் பக்கத்தில் தான் நரகமும் இருக்குது, அதுவும் உன் மூலமாக தான் நரகத்துக்கே போகணுன்னு வர ஏற்பாடு பண்ணிக்கிறேன். அதனால் உன் வழியாக தான் அவன் என்ன பண்ணுவான், நரகத்துக்கு போவான். அதனால் தயவு செய்து உன் வழியாக நரகத்துக்கு போகிறவங்களுக்கு என்ன பண்ணு, வழியை விடு. உன் வழியாக தான் சொர்க்கத்துக்கு, உன் வழியாக தான் நரகத்துக்குன்னு சில பேர் வருவாங்க. நரகத்தில் இருக்கிறவங்க சில பேர் உன் வழியாக நரகத்துக்கு போக வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த குளிர்ந்த நீரோடையில் போய் நீ சாக்கடையில் சாகணும்னு உனக்கு இருக்கும். அதனால் இங்கே வந்து இப்படி போ நரகத்துக்குன்னு ஒருத்தன் ஏற்பாடு பண்ணியிருப்பான், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத. இது நரகமும் சொர்க்கமும் சேர்ந்து இருக்கிற ஒரு பூமி. அதனால் நரகத்தில் இருக்கிறவங்களை என்ன பண்ணாத, டிஸ்டர்ப் பண்ணாத. உனக்கு எதனா ஆதாயம் இருந்தால் என்ன பண்ணு, அவங்களுக்கு உதவு. உதவுன்னு உனக்கு கேட்டால் மட்டும் என்ன பண்ணு, உதவு. தேவையில்லாமல் நீயா போய் வாலண்டியரியாக நல்லவன் என்ன பண்ணாத, உதவாத. நல்லது சாமி, நான் தேவையில்லாமல் போய் யார்கிட்டையும் உதவ மாட்டேன். என்னை எதிர்த்தாலும் நான் கேட்க வேணாம், என்னை பாராட்டினாலும் என்ன பண்ண வேணாம் நான். ஏன்னா என்னை எதிர்க்கிறவங்களும் என்னை விளம்பரப்படுத்துகிறாங்க, என்னை பாராட்டுறவங்களும் விளம்பரப்படுத்துகிறாங்க. யாருக்கு உண்மை தேவையோ அவங்க கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், உண்மை சொல்கிறேன். சில பேர் தெளிவாகவே சொல்லிடுறாங்க, இவர் ஏமாத்துறாரு, இவர் பொய் சொல்கிறாரு, இவர் அங்கேருந்து இங்கேருந்து திருடி சொல்கிறாரு. திருடி விற்றாலும் வாட்சி வாட்சி தான், திருடி வச்சாலும் ஒரு பொருள்னா தான் பொருள் தான். இது திருடப்பட்டது அப்படின்னே தங்கத்தை எடுத்து போய் தட்டாங்கட்டை குத்தியானா அவன் எடுத்து போட்டான்னா அது காணாமல் போயிடும். தங்கம் தான் மிச்சம் இருக்கும்போது திருடப்பட்டதுன்னு எழுதிருந்தது, அது என்ன ஆகும்?
காணாமல் போயிடும். இருக்கும் தங்கத்தில் திருடப்பட்டதுன்னு எழுதிக்குது, போட்டால் என்ன ஆகிட்டான்? இருக்காது, தங்கம் மட்டும்தான் திருப்பி வரும். அந்த மாதிரி நான் ஒரு தங்கம். நீங்கள் என் மேலே என்ன முலாம் பூசினாலும் நான் தங்கம் தான். என்னை கக்கால போட்டால் கூட கழுவி எடுத்துப்பாங்க வேணுன்றவங்க. வேணான்றவங்க நடுரோட்டில் வச்சா கூட பார்க்க மாட்டாங்க. என்ன நீங்கள் எதுவுமே என்னை நடுரோட்டில் வச்சா கூட ஒருத்தன் என்ன பண்ண மாட்டான், வேணா என்ன பார்க்க மாட்டான். வேணுன்றவன் கக்கால போட்டால் கூட என்ன பண்ணுவான், கேள்வியை ஏற்றுருவான். அது எனக்கு தெரியும். அப்போ நான் வேண்டப்பட்டவனுக்கானவன் அப்படின்னு எனக்கு தெரியும்னா கடவுளுக்கு அவ்வளோ தெரியும். கடவுளை வேண்டப்பட்டவனே கடவுள் தேடாமல் இருப்பான், கடவுள் வேணுன்றவன் கண்டுபிடிப்பாம இருப்பான். அப்போ கடவுள் தேவைப்படாதவன் தான் என்ன பண்ணுவான், அந்த மாதிரி கதைங்களை அந்த மாதிரி புக்குங்களை படிச்சுங்க எடுப்பான். ஆமாம், அது அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு அவனே அவனே வருத்திப்பான். 3 துண்டு போட்டுப்பான், முடிய வச்சுப்பான், என்னவோ பண்ணிப்பான். அது யார் பிரச்சனை? இப்போ கடவுள் ஏன் அவங்கள தண்டிக்கலைன்னா அவன் மூலியமாக நிறைய பேரை தண்டிக்க வேண்டியது இருக்குது. புரியுதா? அதனால என்ன பண்ண மாட்டாரு, தண்டிக்க மாட்டார். ஏன் தண்டிக்க மாட்டார்? அவன் மூலியமாக நிறைய பேர் தண்டிக்கணும். ஒரு காலம் அவன் அவ்வளோ எல்லாம் மீறி போயிட்டான்னா தண்டிச்சிருவார். அது அவன் பிரச்சனை, கடவுளுக்கும் அவனுக்குமான டீல். நீங்கள் அதை பற்றி வருத்தப்படாமல் உங்களுக்கு என்ன புரியுது, உங்களுக்கு புரியுதெல்லாம் சரிதானான்னு கேட்டு வாழுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.